ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, வருமான வரியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. வரப்போகிற பட்ஜெட்டில் இது விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளிவரப்போகுது. அப்படி என்ன வரப்போகுது இந்த பதிவில் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கம் தேர்ட் டைமாக வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இந்த ஆட்சியோடைய முதல் பட்ஜெட் அறிக்கையை வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க. ஜூலை மாதத்துல தாக்கல் பண்ண போகிறாங்க. ஜூலை மந்த் கடைசியில் தான் தாக்கல் செய்ய போகிறாங்க. ஸோ இதில் வந்து வருமான வரி செலுத்துவோருக்கு ஒரு முக்கியமான சலுகைகள்லாம் அறிவிக்க போகிறதா தகவல் வெளி வந்திருக்கு. மேலும் வந்து இந்த பொருளாதார அடிப்படையில் நடுத்தர மக்கள் செலவு செய்வதை ஊக்குவிப்பதற்காக பல அறிவிப்புகள் இருக்கும் சொல்கிறாங்க. இந்த இயர் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணாங்க. இப்போ வந்து முழு பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட் அறிக்கையில் ஓல்டு நியூ இன்கம் டேக்ஸ் ஸ்ட்ரக்சரில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்படும் சொல்கிறாங்க. இதில் முக்கியமான இன்கம் டேக்ஸ் ஸ்லாபில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம்லாம் மாற்ற போகிறாங்க. அது இல்லாமல் புதிய வரி முறையில் பார்த்தீங்கன்னா வரி விலக்கு வரம்பை வந்து அதிகரிக்க போகிறாங்க. இந்த ரெண்டு விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார வளர்ச்சிக்கும் அப்புறம் நுகர்வோர் செலவு செய்யும் அளவீட்டை வந்து அதிகரிக்கும் சொல்கிறாங்க. இது அடிப்படையாக கொண்டு தான் வந்து இந்த இன்கம் டேக்ஸில் நிறைய மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஓல்டு இன்கம் டேக்ஸ் ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா சில வரி பலகைகள், அதாவது சில இன்கம் டேக்ஸ் ஸ்லாபில் வந்து மறுசீரமைப்பு செய்ய போகிறாங்களாம். 15 லேக்ஸ்க்கும் அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் ஸ்லாபில் ஒரு சில விஷயம்லாம் மாற்ற போகிறாங்க. இப்போ வந்து 3 லேக்ஸ்க்கு அதிகமாக வருமானம் பெறுபவர்களுக்கு 5% பார்த்தீங்கன்னா வரி விகிதம் வந்து போடுறாங்க. இது வந்து 15 லேக்ஸ் வருமானத்துக்கு 30% வரைக்கும் இன்கம் டேக்ஸ் போடுறாங்க. இப்போ வந்து சுமார் 10 லேக்ஸ் வந்து ஆண்டு வருமானம் ஈட்டுபவர்களுக்கான வரி விகிதம் வந்து குறைக்க போகிறாங்களாம். அதுக்கப்புறம் 30% என்ற அந்த அதிகபட்ச வரி விகிதத்துக்கான இந்த புதிய வரம்பை பற்றியும் மத்திய நிதி அமைச்சகம் பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மாற்றி அமைக்க போகிறாங்களாம். அதுக்கப்புறம் இந்த இளம் தலைமுறையினர் அதிகம் ஈர்த்துள்ள இந்த புதிய வருமான வரி அமைப்பின் கீழே தற்போது இருக்க 3 லட்சத்திலிருந்து வரி விலக்கு பார்த்தீங்கன்னா 5 லட்சமாக உயர்த்துவதற்கும் முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு வரப்போகிற பட்ஜெட்டில் இருக்கும்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அதிகமாக செலவு செய்வதை அதிகரிப்பதற்கும் நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியை மேலும் ஊக்குவிப்பதற்காக கூடுதலாக வந்து வருமான வரி விலக்கு அளிப்பதற்கான முயற்சிகளாக மேற்கொள்ள போகிறாங்க. இப்போ வந்து இந்த புதிய வரி முறையில் 15 லேக்ஸ்க்கு மேலே யாரெல்லாம் ஆண்டு வருமானம் வாங்குறாங்களோ தனிநபர்களாக வந்து 30% என்ற அதிகபட்ச வரி வரம்பில் இருக்காங்க. அதே சமயம் பழைய முறையில் பார்த்தீங்கன்னா 10 லேக்ஸ்க்கு மேலே யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கும் வந்து 30% பார்த்தீங்கன்னா வரி வரம்பில் இருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த வித்தியாசத்தை சரி செய்ய மத்திய நிதியமைச்சகம் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வருமான வரியில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரப்போதை சொல்கிறாங்க. இதனால் மிடில் கிளாஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பயனடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன மாதிரியான பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க, இதனால் மக்கள் பயனடைவாங்களா இல்லையான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.